ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மே இருபத்தி இரண்டாம் தேதி வைகாசி விசாகமானது வருதுங்க. இந்த வைகாசி விசாகம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. வைகாசி விசாகம் அப்படின்னு சொன்னாலே அது முருகருக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த வைகாசி விசாகத்தோட தனி சிறப்பை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவாக கண்டிப்பாக இருக்குங்க. வைகாசி விசாகம் பார்த்தீங்கன்னா முருகனுக்கே உரிய ஒரு தனித்துவமான சிறப்பு மிகுந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. தமிழ் கடவுளான முருக பெருமானுக்கு உரிய விழாக்களாக பல விழாக்கள் சொல்லப்பட்டாலும் அவற்றில் மிகுந்த சிறப்பு வாய்ந்த நாள் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி விசாகத்தை சொல்லலாங்க. இந்த வைகாசி விசாகம் போல் வேற எந்த நாளும் விசேஷமா இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இது முருகனுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லப்படுது. கொதிக்கும் கோடை காலத்தின் முடிவாகவும் வசந்த காலத்தின் துவக்கமாகவும் இந்த நாளை கொண்டாடப்படுவதால் இந்த நாள் வைகாசி விசாக பெருவிழாவுக்கு வசந்த விழா அப்படின்னு பெயர் சொல்லலாங்க. அதாவது முருகப்பெருமான் வாழ்வில் பார்த்தீங்கன்னா நம்மை வாட்டும் துன்பங்களை போக்கி வசந்தத்தை தரும் ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா வசந்தத்தை தரும் கடவுள் அப்படின்னு சொல்லலாங்க. இதனாலதான் இந்த வைகாசி விசாகம் பார்த்தீங்கன்னா முருகனுக்கே உரிய ஒரு விழாவாக சொல்லப்படுது. அதே போல பார்த்தீங்கன்னா இதை உண்மை என சொல்லுவது போல் திருச்செந்தூரில் வைகாசி விசாக பெருவிழாவின் போது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளிப்பாருங்க. திருச்செந்தூர் முருகனுக்கும் வைகாசி விசாகத்திற்கும் அப்படி என்ன தொடர்பு இருக்கு அப்படின்றத இந்த வீடியோவை முழுமையா பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம் முருக பெருமானுக்குரிய நாளாக இருந்தாலும் உலகம் முழுவதிலும் உள்ள பக்தர்களால் வெகு சிறப்பாக இந்த நாளை கொண்டாடப்பட்டு வருகின்றாங்க. முருகப்பெருமான் அவதரித்த தினம்தாங்க இந்த வைகாசி விசாகம் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயமாக கண்டிப்பா இருக்குங்க. வைகாசி மாத பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் இணையும் நாளிலே முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. முருகப்பெருமானின் அவதார நோக்கமே தீமைகளை அழித்து நன்மைகளை காக்க வேண்டும் என்பது சொல்லப்படுது. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா பல இடங்களிலும் முருகப்பெருமான் கோவில் கொண்டிருந்தாலும் திருச்செந்தூர் தலைமை வைகாசி விசாகத்திற்குரிய ஒரு தலமாக சொல்லப்படுது. இது புராண கதை ஒன்றும் சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லலாங்க.
வைகாசி விசாகத்தோட வரலாறு பற்றி தெரிந்து கொள்ளுங்க. புராண கதைகளின் படி பார்த்தீங்கன்னா பாரசார முனிவர் என்ற ஒரு முனிவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஆறு பிள்ளைகள் இருந்தன. மிகவும் குறும்புக்காரர்களான அந்த பிள்ளைகள் இருந்தார்களாம். அதாவது இவர்கள் ஒரு முறை ஆற்றில் குளிக்க சென்ற போது அங்குள்ள நீரை அசுத்தம் செய்து விளையாடி கொண்டிருந்தார்கள். இதனால பார்த்தீங்கன்னா ஆற்றில் இருந்த மீன்கள், தவளைகள் உள்ளிட்ட உயிரினங்கள் பெரும் துன்பத்திற்கு ஆளாகின. அவர்கள் தங்களின் செயலை நிறுத்தாமல் தொடர்ந்து ஆற்று நீரை அசுத்தம் செய்யும் வேலையை செய்து வந்தனர். இதை அறிந்த பாரசர முனிவர் பார்த்தீங்கன்னா ஆறு என்பது சிவ பெருமானுக்கு சமமானது, அதனால் அதற்கு இப்படி ஒரு அசுத்தம் செய்வது தவறு அப்படின்னு கூறியிருக்கார். ஆற்றினை எப்போதும் பார்த்தீங்கன்னா மரியாதையுடன் வணங்கி பராமரிக்க வேண்டுங்க. அதாவது இப்படி சொல்லி தனது மகன்களுக்கு அறிவுரை வழங்கினார். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவர்கள் கேட்கவில்லை. அதே போல பார்த்தீங்கன்னா சாபம் தீர்த்த முருகன் அப்படின்னு ஒரு வரலாறு சொல்லப்படுது. மகன்களின் இந்த செயலால் கடும் கோபம் அடைந்த பாரசார முனிவர் பார்த்தீங்கன்னா தனது பிள்ளைகளை மீன்களாக போகும்படி சாபம் அளித்தார். இந்த தவறை உணர்ந்த ஆறு பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா சாப விமோசனம் கேட்டனர். அதற்கு பாரசார முனிவரோ பார்வதியின் கருணையால் நிவாரணம் கிடைக்கும் என்று கூறி சென்று விட்டார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிறிது காலம் ஆற்று நீரில் மீன்களாக அவர்கள் ஆறு பேரும் வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா கைலாயத்தில் குழந்தையாக இருந்த முருக பெருமானுக்கு பார்வதி தேவி ஞானப்பால் ஊட்டி கொண்டிருந்தார். அப்போது முருக பெருமானின் வாயில் இருந்து சிந்திய ஒரு துளி பால் பார்த்தீங்கன்னா பூலோகத்தில் பாரசார முனிவரின் மகன்கள் மீன்களாக வாழ்ந்த அந்த ஆற்றில் வீழ்ந்தது. இதை சாப்பிட்ட ஆறு பேரும் முனிவர்களாக மாறி சிவனை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்ய துவங்கி வந்தனர். அதே போல பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கும் வைகாசி விசாகத்திற்குமான தொடர்பு என்ன அப்படின்றத தெரிந்து கொள்ளுங்க. இவர்கள் ஆறு பேரின் பூஜையில் பார்த்தீங்கன்னா மகிழ்ந்த ஈசன் திருச்செந்தூர் திருத்தலம் சென்று தவம் செய்தால் திருக்காட்சி கிடைக்கும் என அசரீரியாக கட்டளை இட்டனர். அதன்படியே பார்த்தீங்கன்னா முனிவர்கள் ஆறு பேரும் திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு சென்று தவம் செய்தனர். ஒரு வைகாசி விசாக திருநாளில் முருகப்பெருமான் அவர்களுக்கு காட்சி தந்து சிவபதம் அடையும் வரத்தை அருளி ஆட்கொண்டார். இந்த சம்பவத்தை நினைவு கூறும் விதமாக இப்போது திருச்செந்தூர் திருத்தலத்தில் பத்து நாட்கள் நடைபெறும் வைகாசி விசாக பெருவிழாவின் போது பார்த்தீங்கன்னா வசந்த மண்டபத்தில் ஒரு தண்ணீர் தொட்டியில் ஆறு மீன்கள் பொம்மைகளாக இட்டு அவர்களுக்கு முருகப்பெருமான் சாப விமோசனம் அளித்து ஆட்கொள்ளும் நிகழ்வு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகத்தோட விரத பலன்கள் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க.
வைகாசி விசாக பெருவிழாவின் போது பார்த்தீங்கன்னா நெருப்பில் இருந்து அவதரித்த முருகப் பெருமானின் திருமேனியை குளிர்விக்க பக்தர்கள் பலரும் பால்குடம் ஏந்தி வந்து பால் அபிஷேகம் செய்கிறார்கள். திருச்செந்தூர் திருத்தலத்தில் முருகப் பெருமானுக்கு பால் அபிஷேகம் மட்டுமல்ல, கருவறையில் தண்ணீர் நிரப்பி ஆத்ம சாந்தி அபிஷேகமும் நடத்தப்படுகிறது. வைகாசி விசாகத்தக்கன்று முருகப்பெருமானை விரதம் இருந்து மனம் உருகி வழிபட்டால் முந்தைய பிறவிகளில் செய்த பாவ வினைகள் எல்லாமே நீங்கிடும். அதே போல அந்த பாவ வினைகள் பார்த்தீங்கன்னா இந்த பிறவியில் அனுபவிக்கும் துன்பங்களும் நீங்கும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லப்படுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல வைகாசி விசாகத்தோட தனி சிறப்பு என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அதாவது இந்த வைகாசி விசாகத்தால திருச்செந்தூர் முருகத்திற்கும் இந்த விசாகத்திற்கும் என்ன மாதிரி தொடர்பு இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி விசாகத்துல இருக்கக்கூடிய விரத பலன்கள் என்னென்ன அப்படின்றது தெரிஞ்சிருப்பீங்க. அதாவது வைகாசி விசாகம் பார்த்தீங்கன்னா ஒரு தனி சிறப்பு வாய்ந்த விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ஒரு முக்கியமான நாளாக சொல்லப்படுது. ஸோ இந்த முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சாபம் தீர்த்த விஷயங்களை பற்றியும் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.